ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ ஒரு காரியத்தை நினைத்து இந்த செயலில் இறங்கியிருக்கிறாய். அந்த காரியம் நல்ல முறையில் நடக்குமா நடக்காதா என்ற ஆயிரம் கேள்விகள் உனக்கு. நீ இப்பொழுது இறங்கிவிட்டாய். அதை அடுத்த கட்டத்திற்கு எப்படி அழைத்து செல்ல வேண்டும் என்றுதான் நீ யோசிக்க வேண்டும். இறங்கிய பிறகு இது நல்லதா கெட்டதா என்று கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியும்? நிச்சயமாக நீ செய்திருக்கும் காரியம் மிகவும் சுபமான காரியமாக இருக்கும். நீ கவலைப்படும்படி எதுவும் நடந்துவிடாது. உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். நீ இப்பொழுது எடுத்திருக்கும் இந்த முடிவானது மிகவும் சந்தோஷமான முடிவுதான். நீ அதில் முன்னேறுவாய் என்றுமே நினைத்துக்கொள். ஒரு செயலை செய்துவிட்டு பிறகு யோசிக்கக்கூடாது. ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் தான் யோசிக்க வேண்டும். ஏனென்றால் யோசித்து ஒரு முடிவை எடுத்த பிறகு அடுத்த கட்டத்திற்கு எப்படி செல்வது என்று தான் யோசிக்க வேண்டும். அதுபோல் நீ செய்ய போகும் இந்த செயலானது அடுத்த கட்டத்திற்கு எப்படி எடுத்து செல்லலாம், உன் வாழ்க்கை அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் என்று நீ புரிந்து செயல்பட வேண்டும். ஏனென்றால் நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர் யார் கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்படு. நான் உன்னோடு தான் இருக்கிறேன், பயப்படாதிரு. பல கோடி மக்கள் வாழும் இந்த உலகில் யார் நல்லவர் என்று உனக்கு கண்டுபிடிக்க தெரியாது. பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை நான் கைவிட மாட்டேன். அதை மட்டும் மறந்து விடாதே. உனக்கு அனைத்துமாய் இருந்து யார் நல்லவர் யார் கெட்டவர் என்ற ஏதோ ஒரு விஷயமாகவே காட்டிக்கொண்டிருப்பேன். அதன்படி செயல்பட்டு வாழ்க்கையை முன்னேறு. நீ எந்த செயலை நினைத்து இந்த காரியத்தில் இறங்கினாயோ அந்த செயலில் வெற்றியடைய இந்த வாராகி ஆசீர்வதிப்பேன். நிச்சயமாக உன் நினைவிலும் நான் இருப்பேன். உன் நித்திரையிலும் நான் இருப்பேன். உன் கற்பனையிலும் நான் இருப்பேன். உன் கனவிலும் நான் இருப்பேன். பிறகு ஏன் கலக்கம்? என்னை நம்பு, வெற்றி நிச்சயம். இதைவிட உனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை. ஒவ்வொரு இடத்திலும் நான் நிறைந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு நீ என்ன செயல் செய்ய நினைத்து ஆரம்பித்தாயோ அந்த செயலுக்குள் இந்த வாராகி இருக்கிறேன். உச்சகட்டமாக உனக்கு அன்பாக எவ்வளவு தர வேண்டுமோ அனைத்தையும் தருவேன். உனக்கான அனைத்தையும் உன்னுடன் சேர்ப்பேன். உனது கனவு விரைவில் நிறைவேறும், பூர்த்தியாகும். நீ கவலைப்பட வேணாம். உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. அதை நீ ஏற்றுக்கொள்ள காத்திரு. நல்லதே நடக்கும். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. புரிகிறதா? தேவையில்லாத கவலைகளை விட்டுவிடு.
ஏன் என்னை சோதிக்கிறாய் என்ற நிலையை கொண்டு வந்து விடாதே. ஏனென்றால் உன்னுடைய முன்னேற்றம் அதில் அடங்கி இருக்கிறது. சோதனை என்பது சிறிது காலத்தில் அழியக்கூடியது. நிச்சயமாக முன்னேற்றம்தான் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கும். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்க இந்த வாராகி சிறப்பாக ஆசீர்வதிப்பேன். உன் முன்னேற்றத்திற்காக நீ காத்திரு. நீ எடுத்திருக்கும் இந்த செயலிலிருந்து என்றுமே பின்வாங்காதே. ஏன் எதற்குமே நீ ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்காதே. நீ இறங்கிவிட்டாய், அதில் வெற்றி எப்படி அடைவது என்ற யோசனையில்தான் நீ வாழ வேண்டும். நிச்சயமாக அந்த செயலானது உனக்கு முன்னேற்றத்தை தரும். உன்னுடைய முன்னேற்றமானது மிகவும் அழகாக இருக்கும். நிச்சயம் உனக்கு அது நல்ல வருமானத்தையும் செல்வ செழிப்பையும் பெற்றுத்தரும். அதை நீ பயப்படாமல் ஏற்றுக்கொள். இறங்கிய பிறகு எந்த சிந்தனையும் வேண்டாம். நீ செயல்படுத்த ஆரம்பிக்கும் இந்த செயலானது மிகவும் நல்லதாகவும் அழகானதாகவும் இருக்கும். கவலைப்பட்டு தேவையில்லாமல் உடம்பை கெடுத்து கொள்ளாதே. எந்த யாருடைய யோசனையும் இல்லாமல் நீ அமைதியான முறையில் யோசித்து தனிமையில் சிந்தித்து உன்னுடைய முன்னேற்றத்தை நீ சிறப்பானதாக ஆக்கிக்கொள். ஒன்று மட்டும் தெரிந்து கொள், அடுத்தவன் வந்து சொல்லும் அந்த வார்த்தைகள் எப்படிப்பட்டது என்று நமக்கு தெரியாது. அன்பான வார்த்தையா ஏமாற்று வார்த்தையா என்று கூட உனக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாமல் யாரிடமும் மாட்டிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கிறது. பிறகு கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் கவலையானது உன்னை என்றுமே முன்னேற்றத்திற்கு அழைத்து செல்லாது. பிறகு நீ அதற்கு இடம் கொடுக்காதே. உன்னுடைய சூழ்நிலைகளை நீ புரிந்து கொள். நீ எடுத்த எடுப்பில் எதையும் செய்துவிடவில்லை. எவ்வளவு யோசித்து இருந்தால் இந்த செயலை நீ செயல்படுத்தி இருப்பாய். அதனால் நீ செயல்பட நினைத்த அந்த காரியத்தை தைரியமாக செய். நிச்சயமாக முன்னேறுவாய். உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். ஒரு கோடு போட்ட பிறகுதான் அடுத்த கோடு சின்னதா பெரிதா என்று சொல்ல முடியும். அதுபோலதான் நீ எடுத்திருக்கும் இந்த செயல் வெற்றி பெறும் பொழுதுதான் நீ எப்படி வெற்றி பெறுவாய் என்பதனை நீ உணர முடியும். இப்பொழுது உனக்கே வெறுமையாக தோன்றும், என்ன பெரிதாக சாதித்து விட்டோம் என்று. பிறகு நீ சாதித்த பிறகு பார், உனக்கு நீயே பேஸ் சொல்லிக் கொள்ளுவாய். அப்படி ஒரு சபாஸ் போட்டுக்கொள்ளுவாய். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி தயாராக இருக்கிறேன். நீ கேட்டதும் கேட்காததும், நீ விரும்பியதும் விரும்பாததும் அனைத்துமே உனக்கு சேர்ந்தது போல் கிடைக்கும். உனக்கு தேவையானதை நீ வைத்துக்கொள்ளும் அளவிற்கு உனக்கு மிகவும் அழகான செல்வ செழிப்போடு வாழ்க்கை அமையும். நீ கவலைப்படாதே. உனக்கான காலம் நேரமும் வரும்பொழுது நீ அனைத்தையும் அடைவாய். யாரையும் நினைத்து தேவையில்லாமல் இப்படியா அப்படியா என்று கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உனக்கான நேரம் இது. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். எதற்காகவும் நீ அஞ்சாதே. தேவையில்லாமல் அஞ்சி அஞ்சி நடுங்கி நடுங்கி நிச்சயமாக உன்னை நீ தாழ்த்தி கொள்ளாதே. எந்த இடத்திலும் தைரியமாக இரு. நீ யாருக்கும் துரோகம் செய்யவில்லை. சுயமாக நினைத்து சுயமாக வேலை செய்யலாம் என்று நினைத்தாய். இதை தவிர நீ வேறு எதுவுமே செய்யவில்லை. உனக்கு அனைத்துமே நான் தான். அதை புரிந்து கொள். உனக்கான காலம் மிகவும் நெருக்கமாக உள்ளது. நம்பிக்கையுடன் இரு. ஒவ்வொரு நொடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். மறந்துவிடாதே. உன் நினைவானது மிகவும் ஆழமானதாக இருக்கும். இறுதியில் நீ வெற்றி உனக்குதான். அதுவரை பொறுமையாக இரு. நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. வெற்றி அடைய ஆசைப்பட்டவன் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் அது மிகவும் நல்ல அழகான வெற்றியாக இருக்கும். உடனே டக்கென்று கிடைத்துவிட்டால் அது சாதாரணமாக ஆகிவிடும். அவன் கஷ்டப்பட்டு கிடைக்கும் வெற்றியானது நிச்சயமாக முன்னேற்றத்தை தரும். நான் என் பக்தர்களுக்காக மட்டுமே நினைக்கிறேன். என் பக்தர்கள் நலமுடன் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த வாராகியின் ஆசை. பக்தன்தான் எனக்கு எல்லாமே. ஏனென்றால் இந்த வாராகி பக்தர்களுக்காக காத்திருப்பவள். பக்தர்களுக்காக காத்திருப்பதை விட பக்தர்களை சென்று அழைத்து வருபவள். அப்படி இருக்கும் பொழுது பக்தர்கள், என்னுடைய பக்தர்களானவர்கள் நிச்சயமான அழகான வாழ்க்கை வாழ்வார்கள். எனக்கும் என் பக்தருக்கும் உள்ள உறவு மிகவும் மதிக்கத்தக்கது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறையாவது சந்தித்து பார். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். நீ ஏன் கவலைப்படுகிறாய்? எதிர் வந்தாலும் எதிர்கொள்ள தயாராக இரு. உனக்கு நிச்சயமாக கூட இருந்து எந்த பிரச்சனை வந்தாலும் அதை துடைத்து எறிந்து விரட்டிவிட நான் தயாராக இருக்கிறேன். உன் வாழ்க்கை மிகவும் அழகாக சிறப்பானதாக இருக்கும். கவலையை விட்டு பத்திரமாக இரு. ஜெய் வாராகி.